Hi friends, welcome to Tutusfunny tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, வீடியோவுக்கு வந்து சப்டைட்டில் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு ரொம்ப நமக்கு ஈஸியான ஒரு டூல் தான் capcut. இன்றைக்கி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வேர்ல்ட்லேயே நிறைய வீடியோ எடிட்டிங் வந்து நம்மளுக்கு வந்து செய்கிற அந்த Instagram reel, Facebook reels, TikToks இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் வந்து காமனாக யூஸ் பண்ணுற ஒரு சாஃப்ட்வேர் தான் capcut. இந்த நம்பர் ஆஃப் மில்லியன் யூசர்ஸ் வந்து இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணுறாங்க. இந்த சாஃப்ட்வேரை எல்லா விஷயமும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு டெஸ்க்டாப்புக்கு வேணால் இந்த டெஸ்க்டாப்புக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும் இந்த capcut. நம்ம ஆன்லைன்லேயும் இந்த சாஃப்ட்வேரை வந்து நம்மளால் டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். அந்த அளவில் இந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா ஆப்ஸ்லேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அந்த அளவு இந்த சாஃப்ட்வேரில் வந்து அந்தளவு ஃபீச்சர்ஸ் இருக்குது. நான் இதை கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கான CapCut landing பேஜுக்கு போவீங்க. இதில் வந்து உங்களோட ஜிமெயில் ஐடி வழியாலே நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். எந்த வித பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு ஜிமெயில் அக்கௌண்ட் இருந்தால் போதும், அதில் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி லாகின் பண்ணனால இங்கே நான் இருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, சிம்பிளாக நம்மளுக்கு இதில் வந்து வீடியோ எடிட்டிங் சம்மந்தமாக சொல்லித்தரேன். நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு வந்து நான் ஃப்ரம் the scratch வந்து நான் அடுத்த வீடியோஸில் நான் இல்லை ஃபுல்லாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ எடிட்டிங் ஸ்டாக்ஸ் வீடியோஸ் இருக்குது. இதெல்லாம் எடுத்து போட்டு நம்மளுக்கு தேவையான விஷயத்தை வந்து நம்மள்ட்ட ப்ராடக்டை வந்து நம்மளுக்கு வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ நம்மளே வந்து எடிட் பண்ணி நம்மளுக்கான வேலைகளை செஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவு ஈஸியாக நமக்கு செஞ்சுக்க கூடியதாக இருக்கும். ரைட், இப்போ நான் வந்துங்க நம்ம ப்ராஜெக்ட் ஒன்று க்ரியேட் பண்ணுற நேரம் க்ரியேட் நியூக்கு போயிட்டு இதில் வந்து பிளாங்க் கேன்வாஸை நான் எடுக்கிறேன் முதல்ல. ஏன்னா நம்மளுக்கு பிளாங்காக எடுத்துட்டோம்னா நமக்கு தேவையான டிவைஸ் சைஸஸ் இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து யூடியூப்க்கு வேணால் யூடியூப்க்கு நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம் சைஸை வந்து, டிக்டாக்னா டிக்டாக், இன்ஸ்டானா இன்ஸ்டா, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் சைஸை வந்து உங்களால் சூஸ் பண்ணிக்கொள்ள முடியும் ரொம்ப ஈஸியாக. இப்போ நான் வந்து இதை வந்து நான் வந்து இதை வந்து நான் வந்து இன்ஸ்டாவுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன்னு வச்சுமே. இப்போ நான் வந்து இன்ஸ்டாவுக்கு போஸ்ட் பண்ணுறேன்னா உங்களுக்கு இன்ஸ்டா சைஸ் என்னன்னு தேடுறதால தானே கீழே போட்டிருப்பாங்க இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுன்னு, டிக்டாக்னா டிக்டாக். அதாவது சரியாக நீங்கள் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம், எந்த பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் மார்க்கெட் பண்ண போகிறீங்களோ அந்த பிளாட்ஃபார்மை நீங்கள் தெரிவு செஞ்சுக்கிறீங்க, ஏன்னா அது முக்கியம். ஓகே, இப்போ நான் வந்து இதை வந்து நான் வந்து இன்ஸ்டா சைஸ்க்கு எடுத்துகிட்டு எனக்கு தேவையான வீடியோ வந்து நான் எடுக்கிறேன். மீடியாவில் போயிட்டு இந்த அப்லோட் ஃபைலில் போயிட்டு அப்லோட் ஃபைல்ன்றதை எடுத்து நான் எடுக்கிறேன். வந்து இந்த இதை எடுக்கிறேன். ஓகே, இப்போ இதுதான் வந்து என்னோட சிம்பிள் ஒரு வீடியோ டியூட்டோரியல் வந்து இதை வந்து நான் வந்து சப்டைட்டில் இதுக்கு ஆட் பண்ணணும். இப்போ சப்டைட்டில் வந்து எனக்கு திரும்ப டைப் பண்ணி ஆட் பண்ண தேவையில்ல. இதை அப்படியே ட்ராக் பண்ணி இந்த டைம் லைனில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சிம்பிளாக வந்து இது இன்ஸ்டாவுக்கு பாருங்கள், இன்ஸ்டா இது மாதிரி வந்துருச்சு. உங்களுக்கு தேவையான முறையில் கொஞ்சம் இதை இழுத்து இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிடணுமோ அந்த மாதிரி பெருசாக்கிடலாம். சிம்பிளாக கொஞ்சம் பெருசாக்கினா பிரச்சனை இல்லை. ரொம்ப பெருசாக்க போவாங்க உங்களுக்கான கண்டென்ட் வந்து விளங்காது. அதனால் உங்களுக்கு நீங்கள் செஞ்ச வீடியோக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் லைட்டாக பெருசாக்கிக்கினா இங்கே பார்த்தீங்கன்னா இதை ப்ளே பண்ணி பார்த்தோம்னா இது சப்டைட்டில் இல்லை. இப்போ சப்டைட்டில் எடிட் பண்ணுற நேரம் இதில் பாருங்க ஒரு ஆப்ஷன் இருக்குது, டிரான்ஸ்கிரிப்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணு. கிளிக் பண்ணால் இங்கே வந்து லாங்குவேஜை கேட்கும். லாங்குவேஜ் யூகே இருக்குது, யூஎஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ். நான் யூகே செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஎஸ் வேணும்னா யூஎஸ் செலக்ட் பண்ணலாம். இப்போ யூகேன்றது செலக்ட் பண்ணுறேன். நான் யூகே இங்கிலீஷாக யூகே செலக்ட் பண்ணுறேன். இது உங்களுக்கு தேவையான இங்கிலீஷை நான் வந்து இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். நான் நிறைய மொழிகள் இருக்குதுன்னா இப்போ நம்ம நார்மலாக வந்து நம்ம இங்கிலீஷுக்கு தான் நம்ம ரொம்பவே டிரான்ஸ்லேஷன் செய்கிறது. வேணா இதுகளுக்கும் செய்யலாம், ரொம்பவே நம்ம இங்கிலீஷுக்கு தான் செய்கிறது. நம்ம இது வந்து இங்கிலீஷில் தானே போகுது. நம்ம இங்கிலீஷில் வந்து நான் வந்து யூகே இங்கிலீஷாக யூஎஸ் இங்கிலீஷான்னு கேட்குது. நான் யூகே இங்கிலீஷுக்கு கொடுத்துட்டு டிரான்ஸ்கிரிப்ட்ன்றதை கொடுக்குறேன். கொடுத்தீங்கன்னா அது டிரான்ஸ்கிரிப்ஷன் பாருங்கள் எவ்வளோ டக்குன்னு அது வந்து இது ஃபுல்லாகவே டிரான்ஸ்கிரிப்ட் ஆயிடுச்சு. இது பாருங்கள், ஹாய் welcome back. இங்கே பாருங்கள், இந்த இங்கே பாருங்க. ஓகே, இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு எடிட் ஒன்று பண்ணணும்னா அங்கே போய் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இந்த டெக்ஸ்ட்டை வந்து எடிட் பண்ணுறது அந்த லெவலில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் வந்து நீங்கள் எடிட் பண்ணக்கூடியதான விஷயங்கள் எல்லாம் இருக்குது இந்த இடத்துல. இதை நான் டைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் உங்களுக்கு தேவையான எது என்ன டிலீட் பண்ணணுமோ டிலீட் பண்ணலாம், எல்லாம் வேணாலும் பண்ணலாம் இந்த இடத்துல. இப்போ நமக்கு வந்து இதெல்லாம் உங்களுக்கு ஓகே இருந்தால் இது டிரான்ஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ஆட்டோ கேப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக அந்த இது வந்து இந்த உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சு. ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட டிரான்ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஈஸியாக வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக வந்து இப்போ இதை வந்து உங்களுக்கு டிரான்ஸ்கிரிப்ட் இதை வச்சு உங்களுக்கு எதாவது எடிட் பண்ணணும்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே போயிட்டு நீங்கள் எடிட் பண்ணலாம் இந்த வீடியோ. இந்த உங்கள் டிரான்ஸ்கிரிப்ட் இதை கிளிக் ப்ளே பண்ணதுக்கப்புறம் அதை எடிட் பண்ணலாம் உங்களுக்கு தேவையான மாதிரி. இப்போ நோட்டீஸ்க்கு நோட் ஜேஎஸ்க்கு நோட்டீஸ்னு வந்திருக்கு. நான் நோட் ஜேஎஸ்ன்றதை மாற்றலாம். ஓகேங்களா? இது அவ்வளோ சிம்பிள். இதை அவங்க ஃபுல்லாக கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எந்தெந்த இடத்துல வந்து இதில் உங்களோட அதாவது உங்களோட ப்ரொனவுன்சியேஷன் வந்து நீங்கள் இந்தியனில் ப்ரொனவுன்ஸ் பண்ணுற நேரம் சம்டைம் யூகே இங்கிலீஷ்க்கு மாற்றுற நேரம் அவங்க வந்து டிஃப்ரெண்ட் டைப் பேர் இதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். அதை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணாவே உங்களுக்கு சரியாக வந்து இந்த டிரான்ஸ்கிரிப்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். இந்த டிரான்ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி இந்த டெக்ஸ்ட்டை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த டெக்ஸ்ட் பேஸ் டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களுக்கு போல்டு வேணும்னா போர்டில் கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சைஸை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும்னா சைஸை பார்த்தீங்கன்னா சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி தேவையான விஷயங்கள்லாம் ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து இந்த சாஃப்ட்வேர் மூலியமாக நம்ம பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதை வந்து ப்ளே பண்ணி பார்த்தோம்னா எப்படி டிரான்ஸ்கிரிப்ட் வந்து அழகாக அந்த மாதிரி அழகாக அந்த மாதிரி செட் ஆச்சு பாருங்க. ஓகே, ரைட், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கான வேலைகள் செஞ்சுட்டு போகிறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கிற ஒரு டூல் தான் வந்து என்ன டூல்னா இந்த CapCutன்ற டூல். இந்த டூலை பயன்படுத்தி நம்ம நிறைய விஷயங்களை வந்து செஞ்சு கொடுத்துட்டு போகலாம். ஓகே, இப்போ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். இதை ஃபுல்லாக பார்த்துட்டு 2-3 முறை அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இப்போ நான் இதை ஸ்டாப் பண்ணுறேன். இதை வந்து ஃபுல்லாக வந்து அந்த வீடியோ பாருங்கள். இந்த டிரான்ஸ்கிரிப்ட் வந்து எல்லாம் சரியான்னு பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ வந்து டிரான்ஸ்கிரிப்ட் ஜென்ரேட் பண்ணதுக்கப்புறம், ஏன்னா சம்டைம் வேர்ட்ஸ் வந்து ஏதாவது சேஞ்ச் பண்ண இருந்தால் நீங்கள் இங்கே எடிட் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லாமே வந்து அது அக்யூரேட்டாக சரியாக வந்து அதை உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி கொடுக்கும். ஏன்னா நீங்கள் நல்லா இங்கிலீஷ் வந்து சரியான முறையில் இங்கிலீஷில் வந்து நீங்கள் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. சம்டைம் அந்த ப்ரொனவுன்சியேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி பிழையாக இருந்துச்சுன்னா தான் இதை வந்து அதுக்கேற்ற மாதிரி அதை மாற்றிக்கும். அதை வந்து நீங்கள் எடிட் பண்ணி போட்டிங்கன்னாவே இந்த டிரான்ஸ்கிரிப்ட் இதுங்க நான் வந்து கீழே வந்து சப்டைட்டில்லாம் ஆட் பண்ணுற நேரம் உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஓகே, இது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணால் இந்த இருக்குது எக்ஸ்போர்ட்ன்ற ஆப்ஷனுக்கு போயிட்டீங்கன்னா கீழே பாருங்கள் ஒரு டிவைஸு கேட்டிருக்கு. நமக்கு வந்து நார்மலாக நம்ம டவுன்லோட் பண்ணுறோன்னா அந்த இதில் போயிட்டு இங்கே வந்து நீங்கள் HD ஃபார்மேட்டுக்கே செலக்ட் பண்ணிக்க. இந்த HD format, இந்த HD ஃபார்மேட்டுக்கு ஹை குவாலிட்டி கொடுத்துட்டு இங்கே வந்து ரெண்டு சைஸ் இருக்குது, MP4 MOVன்னு ரெண்டு ஃபார்மேட் இருக்குது. இதில் வந்து நான் வந்து இந்த MOVன்ற ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா இது வந்து இந்த ஆப்பிள் ஃபோனெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு வந்து இந்த MOVன்ற ஃபார்மேட்டில் வந்து நல்லாவே குவாலிட்டியாக இருக்கும் MP4ஓட. ஏன்னா நான் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வந்து நான் இதை ஒரு வீடியோ வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி நான் ஒரு டிவைஸில் ப்ளே பண்ணி எந்த நம்ம ஒரு எந்த ஒரு வீடியோவாக இருந்தால் அந்த வீடியோட குவாலிட்டியை தான் முதல்ல பார்த்துட்டு தான் உள்ளுக்கு வருவாங்க வீடியோ குவாலிட்டி. அதே மாதிரி நான் MOVயில் மூவ் பண்ணுறேன், அந்த குவாலிட்டி வந்து ஆப்பிள் ஃபோனுக்கெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து ஆண்ட்ராய்டோட ஆப்பிள் ஃபோன் நிறைய பேர் வச்சுருக்கவங்க இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஆட்கள் வந்து நமக்கு டார்கெட் பண்ணி பண்ணுற நேரம் இந்த MOV ஃபார்மேட்டில் நம்ம கொடுத்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்கும். ஓகே, நான் எக்ஸ்போர்ட் பண்ணி இந்த வீடியோ காட்டுறேன். அப்போ உங்களுக்கு ஈஸியாக அது வந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ இதை எக்ஸ்போர்ட் பண்ணி முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை எடுத்து ப்ளே பண்ணோம்னா இந்த இருக்கு வந்துச்சு இந்த வீடியோ. இதை எக்ஸ்போர்ட் ப்ளே பண்ணோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இது வந்து இங்கே பாருங்க இல்லையா, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சப்டைட்டிலும் இந்த மாதிரி வந்துச்சு. இது வந்து நம்ம டெஸ்க்டாப்பில் ப்ளே பண்ணனால தான் இப்படி வருங்க. இதே நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் அதாவது ஃபோனில் ப்ளே பண்ணுறேன்னா ஒரு ஃபோன் சைஸுக்கு அழகாக அந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகி வரும். இந்த இருக்குது இந்த மாதிரி வரும் தான் ஃபோன் சைஸ். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும் இந்த வேலைகளை செஞ்சுட்டு போகிறதுக்கு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.